Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் இரண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பது. உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் நாமும் நம் குடும்பத்தாரும் வாழ கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். ஆம், இந்த நாளிலே நாம் கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை அனுசரிக்கின்ற நாட்களிலே நம்மையும் நமது குடும்பத்தாரையும் கர்த்தர் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தரிடம் நாம் ஜெபிப்போம். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோம். அதன்படிதான் உம்முடைய அடியானின் வீடு உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைத்திருப்பதாக என்று வேண்டிக் கொள்கின் கொள்கின்றார்கள். அதை போல நாமும் கூட இந்த நாளிலே குடும்பமாய் சேர்ந்து கர்த்தரிடம், கர்த்தாவே, எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பீராக, எங்கள் வீடு உமது ஆசீர்வாதத்தினாலே நிரப்பப்பட்டிருப்பதாக என்று ஜெபிப்போம். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே சாட்சிகளாக வாழ முற்படுவோம். அப்படியாக நம்மையும் நம் குடும்பத்தாரையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது ஆசீர்வாதத்தினாலே உமது அடியார்களாகிய எங்களின் வீடு நிரப்பப்பட்டு இருப்பதாக. இன்னுமாக எங்கள் மீது உமது கிருபையும் இரக்கத்தையும் பொழிந்தருளி நீர் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களிலே நாங்கள் உம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கும் கருவிகளாய் மாற கிருபை பாராட்டும். எங்கள் மீது நீர் ஆசீர்வாதத்து கரத்தை நீட்டி எங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஆசீர்வாதத்தை தந்தருளி நாங்கள் உமக்கென்று சாட்சிகளாய் ஜீவிக்க கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இன்னும் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.